எடிட் பண்ணிக்கலாம். ம் இப்போது ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. பிரேக்கில் கால் வச்சுங்க. உங்கள் ரைட் சைடு காலை பிரேக்கில் வச்சுக்கோங்கம்மா. பண்ணிட்டீங்களா? இப்போது ஃபஸ்ட் கியர் போடுங்க. கை லூஸ் பண்ணுங்கள், அவ்வளோ ஸ்ட்ரென்த் வேண்டாம். இப்போது கிளச்சை அப்படியே ரிலீஸ் பண்ணி அந்த லைஃப் லைன் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் போங்க. கிளச்சை அழுத்திங்கம்மா, பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க. இப்போது ரைட் சைடு பாருங்கள். இப்போ வந்து பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து நம்ம வந்து ஸ்பாட் வந்துட்டோம். ரோடு தெரியுதுங்களா?
தெரியுது சார்.
இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுமா? போட்டிங்களா?
Okay
இப்போது பிரேக்கில் கால் இருக்கட்டும், பிரேக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. கிளச்சு வந்து ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணுங்க. ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணி ஒரு சுற்று ஸ்டேரிங்கை சுற்றிக்கோங்க, லெஃப்ட்டு சுற்றிக்கோங்க. அங்கே பாருங்கள் வண்டி வருது, பிரேக்கில் இருக்கட்டும் கால் அந்த பக்கம் பார்க்கணும் எப்போவுமே. கிளச்சை ரிலீஸ் பண்ணாதீங்க, பிரேக் மட்டும் ரிலீஸ் பண்ணி லெஃப்ட் திருப்புங்க, திருப்புங்கம்மா, திருப்புங்க, திருப்புங்க, திருப்புங்க. அப்படியே இருமா, அப்படியே ரைட்டில் திருப்பி ஸ்டடி பண்ணிக்கோங்க, ஸ்டடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாம்மா, சூப்பராக பண்ணிட்டீங்களா. வாங்க, லெஃப்ட் லைஃப் லைன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டடி ஸ்டடி, ஓகேவா? கூலாக ஹேண்டில் பண்ணுங்க, ஓகேவா? லைட்டாக ரைட் கொடுங்க, ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க, லைட்டாக கொடுங்க. லெஃப்ட் லெஃப்ட் லைட்டாக லைட்டாக ஸ்டடி ஸ்டடி. செகண்டை மாற்றிடுமா, கூலாக பண்ணுங்க.
okay sir.
கிளச்சை கண்ட்ரோலாக ரிலீஸ் பண்ணிவிட்டு லைஃப் லைனை ஃபாலோ பண்ணுங்க. எப்போவுமே லைஃப் லைன் ஃபாலோ பண்ணிட்டோம்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை, பின்னாடி வரக்கூடியவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஓகே, ம் லெஃப்ட் வாங்க, உங்கள் ரைட் போங்க, அப்படியே லைட்டாக லெஃப்ட் வாங்க.
ம்
ஸ்டடி பண்ணிக்கோங்க, ஸ்டடி ஸ்டடி, அப்படியே போங்க. அப்படியே ஸ்பீட் அப்படியே ஆஸ் யூஷுவல் ஒரே ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
ஓகே.
லெஃப்ட்டு வாங்கணும், ரொம்ப ரைட் போகிறீங்க பாருங்க, ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி ரைட்டில் steady, right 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 steady பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிக்கணும். லைட்டாக லைன் எப்படி டேன் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக பண்ணிங்கன்னா போதும். ரைட்டில் திரும்புங்க, லைட்டாக ஸ்டடிக்கு வாங்க, ஸ்டடி வாங்க.
ஆ
அப்படியே அதிலே ஃபாலோ பண்ணுங்கம்மா. ஸ்டேரிங் ரொம்ப ப்ளே கொடுக்காதீங்க, வேகத்தை அதிகமாகவும் கூட்டாதீங்க.
ஆ
வைங்க, ஸ்டடியாக வைங்க. ஸ்டேரிங் ஸ்டடியாக லைட்டாக லெஃப்ட் வாங்குவோம், ஸ்டடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் இப்போ நம்ம ரைட் சைடு வந்து மாறிடலாம். ரைட் இண்டிகேட்டர் போடுங்க, ரைட் மிரரை ஃபாலோ பண்ணுங்க, லைட்டாக கொண்டு போங்க. ஸ்டேரிங் போதுமா, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கோங்க, எதுவும் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும் ஸ்டேரிங். இப்போ அந்த ஸ்டேரிங்கை அப்படியே லெஃப்ட்டுக்கு திருப்பி திருப்புங்க, ஸ்டடி பண்ணிவிடுங்க. பிரேக்கில் கால் மட்டும் மாற்றிக்கோங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணிவிடுங்க. டிவைடரு அப்புறம் நீங்கள் அப்படியே திரும்ப தான் நினச்சிடுவாங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணுங்க, பிரேக்.